செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தமிழகத்தில் பாஜக பலமா இருக்கிறது, திமுக கூட்டணியில் தவெக, திமுகவை சந்தேகிக்கும் நடிகர் விஜய். என்னப்பா சொல்ற, தமிழகத்துல பாஜக பலமா இருக்குதா? ஆனா நேத்து அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கின்ற பொழுது என்ன சொன்னார் அவரு? இன்னும் பாஜக நிறைய மக்களிடத்துல போய் சேரணும், பாஜகவினர் அதற்கான வேலையை பார்க்கணும், நாங்க அதற்கான முயற்சியை நிலையாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக பாஜக வளர்ச்சிக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், பாஜக வளர்ந்து கொண்டு வருது அப்படின்னு தான் சொன்னாரே கண்டி, எங்கேயும் பாஜக தமிழகத்துல பலமா இருக்குது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. நீயே அதிகப்படுத்தி சொல்றியே அப்படின்னு சில நண்பர்கள் சொல்லலாம். பாஜக வளர வேண்டியது இருக்குது, மக்கள் மத்தியில நிறைய போய் சேர வேண்டியது இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி பேசினாரு, ஆனா அதையெல்லாம் நீங்க கவனிக்க தவறிட்டீங்க. இப்ப செய்தியாளர்கள் என்ன சொன்னாங்க? செல்வ பெருந்தகை அவர்கள் திமுக கூட்டணிக்கு விஜய் அவர்களை அழைக்கின்றார்களே, உங்க கருத்து என்னன்னு கேட்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு? ஒரு கட்சியினுடைய தலைவர் நம்ம விஜய் அவர்களை முதல்ல அழைச்சாரு, எங்க கட்சிக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த கட்சி இப்போ கரைந்து கொண்டு இருக்கிறது, விஜய் வந்தாதான் பலமா இருக்கும் என்று சொல்லிட்டு அவங்க நடிகர் விஜய் அவர்களை அழைத்தார்கள். இப்போ திமுக கூட்டணியும் கரைந்து கொண்டு வருகிறது, விஜய் வந்தால்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதில் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நடிகர் மீது வைக்கின்ற நம்பிக்கையை விட ராகுல் காந்தி மீது ஒரு 10% நம்பிக்கை வச்சீங்கன்னா காங்கிரஸ் ஆனது வளரும். காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் நடிகர் விஜயா இல்லது ராகுல் காந்தியா? இந்த மாதிரி தேய்ந்து கொண்டிருக்கின்ற கட்சிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் மூலமாக பலப்பட வேண்டும் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னு செல்வ பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து நடிகர் விஜய் அவர்களை அழைக்கிறாருன்னா அப்ப திமுக கூட்டணி பலமா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதே மாதிரி அதிமுகவில் செல்லூர் ராஜு அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை அழைத்தாரா இல்லையா? அப்போ இந்த கட்சிகள்லாம் தேய்ந்து கொண்டிருக்கின்றன, விஜயால் அதை தூக்கி நிறுத்தலாமா என்று நினைக்கிறாங்க அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு. ஸோ இந்த கட்சிகள்லாம் தேய்ந்து கொண்டு இருக்கிறது, அதனால விஜய் உதவியை நாடுறாங்க. இப்ப பாஜக விஜய் உதவியை நாடவில்லை என்றால் அந்த கட்சி அப்போ பலமா தானே இருக்குது. அண்ணாமலை சொல்றதபடி பார்த்தா பாஜக யாரை நம்பியும் இல்லை, எங்களை நம்பியே இருக்கிறது. பாஜக வளர்ச்சிக்கு நாங்க மட்டுமே உழைப்போம், பாஜக இப்போதே பலமா தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கும் விஜய் வந்தாதான் எங்க கட்சி பலமா இருக்கும் என்று அதிமுக சொல்வது அது கரைவதை காட்டுகிறது. ஆனா தமிழகத்துல பாஜக கரையவும் இல்லை, இரண்டாவது பலவீனமாகவும் இல்லை.
இன்னொருத்தர் உதவியினால தான் பாஜக தமிழகத்தை வளர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இன்னொருத்தர் உதவினால தான் பாஜக பலமா இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஏற்கனவே பாஜக பலமா தான் இருக்குது அப்படின்றது இந்த விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அழைத்த விஷயம் தொடர்பாக அண்ணாமலை தந்த விளக்கத்தின் மூலமாக நாம அறிந்து கொள்ளலாம். விஜய் மீது அவ்வளவுதான விமர்சனம் வச்சார், அதை தாண்டி இன்னும் பல விமர்சனங்கள் வச்சார். ஏன்னா ஏகனாபுரம் கிராமத்துல போய் பரந்தூர் விமான நிலையத்துக்காக 900 நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை நடிகர் விஜய் அவர்கள் சந்திக்க போறாரு. ஸோ அப்படி சந்திக்கின்ற போது காவல்துறையானது நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அதற்கு தான் அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, நடிகர் விஜய் அவர்கள் ஏகனாபுரத்தில் இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை சந்திக்க போறாருன்னா இவ்வளோ கட்டுப்பாடுகளா? நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து மக்களை சந்திப்பதற்கே இவ்வளோ கட்டுப்பாடு என்றால், இவங்க அரசியல்ல நின்று வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ முதலமைச்சராகவோ ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களை போய் யார் சந்திக்க முடியும்? நடிகர் விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார். ரெண்டாவது, காவல்துறையும் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார்கள். விஜய் அவர்கள் அப்படி என்ன கேட்டுக்கிட்டார் அப்படின்னு சொல்லும்போது, கூட்டம் கூடாம பார்த்துக்குங்க அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு காவல்துறை என்ன சொல்றாங்க, நீங்க மக்களை சந்திக்கின்ற நேரம் என்பது குறைவா எடுத்துங்க, குறைந்தது ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள முடிச்சுக்குங்க, எத்தனை காருக்கு அனுமதி தரமோ அத்தனை கார்ல மட்டும் போங்க, மக்களை உங்களிடம் சேர விடாம பார்த்துக்கிறது எங்க வேலை அப்படின்னு சொல்லிவிட்டு நடிகர் விஜயும் நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் போறாரு. காவல்துறை நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடியவங்க மக்கள் ஒன்று கூடக்கூடாது, மக்கள் விஜயை சந்திச்சிடக்கூடாது, மக்கள் செய்தியாளர்களை சந்திச்சிடக்கூடாது என்று ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை தனக்கு தானே விதித்து கொண்டு மக்களை போய் சந்திச்சு என்னத்தை அந்த போராட்ட காலத்துல சாதிக்க போறாரு? இன்னைக்கே மக்களை வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் சந்திக்கல, மக்களும் போய் விஜய் கிட்ட குறைய சொல்ல முடியல சுதந்திரமா என்றால் இவங்க வெற்றி பெற்று என்ன பண்ண முடியும்? இவங்களுக்கான அரசியல் தமிழகத்துல தேவைதானா? இல்ல ஒரு நடிகர் ஒரு துறையில மிகப்பெரிய பிரபலமா இருக்கிறாரு அப்படின்றதுக்காகவே அரசியல் களத்துல கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா? இந்த மாதிரி அரசியல் தமிழகத்துக்கு தேவையில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். மக்களுக்கு சேவையாற்ற தானே வராங்க, அப்போ இந்த மக்கள் விஜய் அவர்களை சந்தித்திடக்கூடாது, நான் யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்கள மட்டும் சந்திச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு நான் பாட்டுன்னு போய் என்னுடைய வீட்டில் உட்காந்துக்குவேன், மற்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கை குலுக்குவதோ என்னை பார்ப்பதோ குறைய சொல்வதோ கூடாது அப்படின்னு ஒரு அரசியல் செய்யறாருன்னா இந்த அரசியல் தேவையா என்று கேட்டார். இப்படியேப்பட்ட அரசியல்வாதிகளை தூக்கி கொண்டாடுவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது? இப்பேற்பட்டவர்களை எதற்காக திமுக கூட்டணியானது அழைக்கிறது அப்படின்ற விமர்சனத்தையும் வச்சார்.
அது மட்டும் கிடையாது, அரசியல்வாதி என்றால் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். நம்ம காமராஜர் இருக்கார் தெரியுமா, அவரு நம்ம அண்ணாமலை ஊர் பக்கத்துல டேம் கட்ட போனாராம். சாதா காலில் செருப்பு போட்டுக்கிட்டு எந்த ஒரு போலீஸ் கெடுபடியும் இல்லாம இடங்களை பார்த்து இங்க அணை கட்டலாமா அப்படின்னு தேர்ந்தெடுத்து மக்களுடன் உட்காந்து ஆலோசனை செய்து அதற்கு பிறகு டேம் கட்டினாராம். அப்படியாப்பட்ட அரசியல்வாதிகள் தேவை. இந்த மாதிரியான மிக ஃபேமஸாக இருக்கக்கூடிய நடிகர்கள் அரசியல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒருவேளை நாளைக்கு அரசியல் களமானது நடிகர் விஜயா மற்றும் உதயநிதி ஸ்டாலினா என்று மாறி போச்சுன்னா அந்த அரசியல் தமிழகத்துக்கு தேவையா என்று கேட்டால், அரசியல் களத்துக்கு யார் வேணாலும் வரட்டுங்க, நான் வேணாம்னு சொல்லுங்க, மக்களை ஆதரிக்கட்டுங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டுங்க, வெற்றி பெறட்டுங்க. ஆனால் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிறாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் கலெக்டரை கூப்பிட்டு வேலைக்கு உத்தரவிடணும். நீ அந்த வேலையை செய்ய, நீ இந்த வேலையை செய்ய அப்படின்னு உத்தரவிட வேண்டும். அப்படி கலெக்டர்களுக்கு நீங்கள் வேலையை இடுகின்ற பொழுது உங்களுக்கு கலெக்டரை விட வந்து பார்த்தீங்கன்னா அறிவு கூடுதலாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நடிகர் விஜயா இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இணையான அறிவு இருக்குதா? இல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரை வேலை வாங்குகின்ற அளவுக்கு இவங்களுக்கு திறன் இருக்கிறதா? அதனால சொல்றேன், யார் வேணுமானாலும் அரசியல் களத்துக்கு வரட்டும், யாரை வேணுமானாலும் சந்திக்கட்டும், யார் வேணுமானாலும் வெற்றி பெறட்டும். ஆனால் அரசாங்க ஊழியர்களை வேலை வாங்குகின்ற அளவுக்கு கொஞ்சம் அறிவு கூடுதலாக இருக்கணும். இந்த மாதிரி அறிவு அவங்களுக்குலாம் இருக்குதா? தமிழகத்துல இப்பேற்பட்டவர்கள் அரசியல் களத்துக்கு வந்தது சாபக்கேடு அப்படின்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீது கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறார். ஸோ நடிகர் விஜய் அவர்களால தான் நம்மளை காப்பாற்ற முடியும் என்று பல கட்சிகள் நினைக்குதுன்னா அந்த கட்சிகள் தேய்ந்து போய்விட்டன என்று தானே அர்த்தம். விஜயுடைய வருகையை பாஜக வந்து எதிர்பார்க்கலனா அந்த கட்சி தமிழகத்துல பலமா இருக்குது என்று தானே அர்த்தம். இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் பாருங்க, நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அழைத்து இருக்கின்றார். அப்படி அழைக்கின்ற போது செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு, மதவாத சக்திகளை இன்னைக்கு தோற்கடிக்கலன்னு வச்சுக்கலேன், என்னைக்குமே தோற்கடிக்க முடியாது. அதனால விஜய் அவர்களே எங்க கூட்டணிக்கு வாங்க, ஏன்னா மாநாட்டிலே பேசுனீங்க, மதவாதத்துக்கு எதிராக நாங்க இருப்போம், ஒருபோதும் மதவாத சக்திகள் இங்க கால் ஊன்றாது, எங்க கொள்கை எதிரியே பாஜக தான் என்று சொல்லிட்டீங்க, அதனால எங்க கூட்டணிக்கு வந்தாதான் மதவாத சக்தியை தோற்கடிக்க முடியும் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லுவார். அதுல ஒரு வார்த்தை மீண்டும் கூட உங்களுக்கு புரியலன்னா சொல்றேன் பாருங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னது, இன்னைக்கு மதவாத சக்திகளை தோற்கடிக்கலைன்னா என்னைக்குமே தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னைக்கு பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வளரும் ஸ்டேஜிலே வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில விஜய் அவர்கள் வந்து தோற்கடிக்கலைன்னு வச்சுங்களேன், நாளைக்கு வளர்ந்து விட்ட பாஜகவை தமிழகத்திலிருந்து தோற்கடிக்க முடியாது. எப்போதும் பாஜக ஒரு இடத்துல ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா குறைந்தபட்சம் 3 முறையாவது ஆட்சி ஆளுது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல பார்த்துருக்கோம். அதே மாதிரி தமிழகத்திலும் பாஜக கால் ஊன்றி விட்டால் குறைந்தது 15 ஆண்டுகள் இங்க ஆட்சி கட்டல் இருப்பாங்க, அவங்கள அகற்றவே முடியாது. அதனால வாங்க, இப்போதே வேகமா வளர்ந்து வருது, இப்போதே பலமா இருக்குது, நாங்க இன்னைக்கு வச்சிருக்கின்ற கூட்டணி கூட பாஜக தோக்கடிக்க முடியுமா தோக்க முடியாதா என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. விஜய் அவர்கள் வந்தார்னா கன்ஃபார்மா இந்த மதவாத சக்தியான பாஜக தோக்கடிச்சிடலாம், அதனால இன்னைக்கு வாங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை அழைக்கின்றார். இப்ப செல்வ பெருந்தகை இருக்கின்ற கூட்டணி ரொம்ப பெரிய கூட்டணி. விஜய் அவர்கள் வந்தாதான் பாஜக தோக்கடிக்க முடியும்னா அப்போ தமிழகத்துல பாஜக பலமா இருக்குதுன்னு தானே அர்த்தம். அரசியல் கட்சி தலைவருக்கு தெரியாதது நமக்கு தெரியுமா? இங்க ஊடகங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய பலத்தை குறைத்து மதிப்பிட்டு நம்மகிட்ட குறைவா காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை பாஜகவுடைய உண்மையான பலத்தை பற்றி, மக்கள் செல்வாக்கை பற்றி ஊடகங்கள் பேசிச்சுன்னா நிச்சயமாக இன்னும் பாஜகவுடைய எழுச்சி நம்மளுக்கு முழுமையா தெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனா பேச மாட்டாங்க. ஆனா அரசியல் கட்சிகளுக்கு பாஜக பக்கம் மக்கள் சாய்வதை உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால தான் விஜய் அவர்களை அழைக்கிறாங்க அப்படின்றது நன்றாக புரிகிறது. இப்ப செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, திமுக எதிரி அதிமுக தாங்க. அதனால அதிமுக தோக்கடிக்கணும்னு வச்சுங்களேன், 5 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்திருக்கக்கூடிய திமுக கூட்டணியால முடியாது. அதனால விஜய் அவர்களை நீங்க வாங்க, நம்ம அதிமுக தோக்கடிப்போம் அப்படின்னு ஒரு அழைக்கல. அவர் என்ன சொல்றாரு? மதவாதி கட்சியான பாஜக தோக்கடிக்கணும், இப்பதான் தோக்கடிக்கணும், வாங்க வாங்க அப்படின்னு அழைக்கின்றார். அப்போ அதிமுகவை விட தமிழகத்துல பாஜக பலமா இருப்பதாக நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் கணக்கிடுறார். ஏம்பா அவர் ஒன்றும் தமிழகத்தை அடிப்படையை வச்சு சொல்லலப்பா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் கணக்கில் வச்சுதான் மோடி அமித்ஷா தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அகில இந்திய பாஜகவை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்றாருப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. இப்ப ஏதாவது பாராளுமன்றத்துக்கு தேர்தல் இருக்குது? இல்லை இல்லையா? அடுத்து வருவது சட்டமன்ற தேர்தல் தானே. அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு தான் எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு தான் நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் அழைக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்காக அழைக்கல. அதனால இந்த சட்டமன்ற தேர்தலிலே பாஜகவுடைய பலம் என்ன என்பது செல்வ பெருந்தகைக்கும் திமுக கூட்டணிக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குது. அதனால நம்முடைய விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அழைச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி போட்டிருக்கோம், அந்த கூட்டணியில வாப்பா, சென்ட்ரல்ல மோடி ஆட்சிக்கு வரக்கூடாதுப்பா, நம்ம தடுத்தணும்பா அப்படின்னு கூப்பிட்டு இருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஆனா இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், இதுக்கே கூப்பிடுறாருன்னா அப்ப பாஜக எவ்வளவு பலமா இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, இப்ப ஏற்பட்ட ஒரு கருத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். என்ன மாதிரியான கருத்து அப்படின்னு சொல்லும்போது, விஜய் அவர்களே உங்க தலைமையில ஒரு கூட்டணி அமையும் என்று நினைக்கிறீங்க, சத்தியமா உங்க தலைமையில ஒரு கூட்டணி அமையாது. ரெண்டாவது, நீங்க தனித்து நின்று பாஜக வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறீங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. உங்களை விட பாஜக ரொம்ப பலமானது. அதனால பாஜக வீழ்த்தக்கூடிய சக்தி எங்க கிட்ட தான் இருக்குது, எங்க கூட்டணியில தான் இருக்குது. நீங்க எங்களோட வந்தீங்கன்னா இன்னும் கூடுதலா இருக்கும். அதனால உங்க தலைமையில ஒரு கூட்டணி போட்டாலும் இல்ல நீங்களே தனித்து நின்றாலும் பாஜக தோக்கடிக்க முடியாது. கனவுலையும் எண்ணாதீங்க, உங்களோட தமிழகத்துல பாஜக பலமா இருக்குது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்ல வராரு போல இருக்குதுங்க.
ஆனா நம்ம நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் சந்தேகிக்கின்றார் திமுகவை. ஏன்னா திமுகவும் பாஜகவும் எலியும் பூனையுமாக அரசியல் களத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க நிஜமான எதிரிகளாக இருக்கின்றார்களா அப்படின்னு சொல்லும்போது இந்தியா முழுவதும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரெய்டு போகுது. ஏன் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ரெய்டு வரல? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு வாங்க என்று சொல்றாங்க. இந்தியா கூட்டணி இந்தியாவில் எங்க இருக்குது? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் சரி பின்பும் சரி இந்தியா கூட்டணி ஆலோசனை எங்கேயா போட்டிருக்காங்களா? பரூக் அப்துல்லா முதல் உத்தவ் தாக்கரே வரைக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சரத்பவார் வரைக்கும் நாங்க இந்தியா கூட்டணி இல்லை என்று விலகிட்டாங்க. மம்தா பானர்ஜியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் தனித்து போட்டியிடுகின்றார்கள். அப்ப இந்தியா கூட்டணி எங்க இருக்குது? எதுக்கு தேவையில்லாம இந்தியா கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க? நாங்க இந்தியா கூட்டணிக்கு வந்தா திமுக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் விட்டு வெளியேறிடுமா? ஏன்னா கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அரசியல் எதிரி திமுக இருக்கின்ற போது அவங்க கூட வந்து நாங்க எப்படி கைகோர்க்க முடியும்? அது மட்டும் கிடையாது, எல் முருகன்ஜி மீது இருக்கக்கூடிய வழக்கை திமுக திரும்ப பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்ல, நாணய வெளியீட்டுக்கு பாஜக கூப்பிட்டு சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, திமுக ஆட்சி கட்டில ஏறினிலிருந்து ஒரு பெரிய விழா நடத்தினா பாஜக தலைமையில் இருக்கிற கூப்பிட்டு தான் அந்த விழா தொடக்கமே செய்யறாங்க. அதனால நம்மளுக்கு தெரிந்த வரைக்கும் திமுகவும் பாஜகவும் அண்டர் டீலிங் இருக்கிறாங்க. ஆனா உண்மையாகவே அவங்க பாஜக எதிர்க்கிறாங்களா என்று நமக்கு தெரியல. ஸோ தமிழகத்துல திமுக வெற்றி பெற்றாலும் பாஜக வெற்றி பெற்றாலும் அது பாஜகவுக்கு தான் லாபம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பாஜக நினைப்பதனால தான் இன்னைக்கு திமுக இருக்கிறவங்க பாஜகவை கடுமையாக விமர்சித்தாலும் தொடர்ச்சியாக பாஜக தோல்வியடைந்தாலும் திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் பாஜகவுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை பாஜகவுக்கு துளியும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவும் திமுகவும் ரகசிய கூட்டணி இருக்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. துரைமுருகன் வீட்டில் ரெய்டு, உடனடியாக டெல்லி பறக்கின்றார். யாரை சந்தித்தார்? ஏதாவது பதில் இருக்கிறதா? ரெய்டு நிறுத்தப்பட்டு விட்டது. திமுகவை கடுமையாக அண்ணாமலை எதிர்க்கின்றார். உடனடியாக வருமான வரித்துறையானது அண்ணாமலை அக்கா வீட்டில் போய் ரெய்டு நடத்துறாங்க. ஸோ அண்ணாமலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்குது பாஜக, திமுகவை கடுமையாக எதிர்க்காது என்று சொல்லிவிட்டு. ஸோ அதனால நமக்கு தெரிந்து திமுக பாஜக வேறல்ல அப்படின்னு வந்து விஜயனுடைய கட்சி செய்தி தொடர்பாளர் வந்து தெரிவிக்கிறார்ப்பா. அதனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய திமுகவுடன் கைகோர்க்கவே மாட்டோம். ரெண்டாவது, நாங்கள் தனித்து நிற்போம், இல்லை என்றால் கூட்டணியுடன் நிற்போம். ஆனால் அந்த கூட்டணி எங்க தலைமையில் அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். ஆனால் அண்ணாமலை சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ எவனா கூட வேணாலும் கூட்டணி போட்டுக்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
ஸோ ஏழைகளுக்கான தலைவராக விஜய் இருந்தால் அரசியலில் வெற்றி பெறட்டும், யார்கிட்ட வேணுமானாலும் கூட்டணி போட்டும். ஆனால் ஏழைகள் அணுக முடியாதவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து, அறிவில்லாதவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து, அதோட அரசாங்க ஊழியர்களுக்கு உத்தரவிடக்கூட தெரியாதவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து, கலெக்டரை எப்படி மதிப்பு கொடுக்கணும், அவங்க சீட்டுக்கு என்ன மரியாதை இருக்குது என்பதெல்லாம் தெரியாதவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து என்னத்தை சாதிக்க போறாங்க, இது வரைக்கும் என்னத்தை சாதித்தாங்க, இனிமேல் என்ன சாதிக்க போறாங்க என்பதுதான் அண்ணாமலை எண்ணமா இருக்குது. ஸோ எல்லாரும் ஒத்த பாஜகவை கண்டு பயப்படுறதுனால பாஜக தமிழகத்துல பலமாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேங்க. என்ன தப்புங்களா? நன்றி நண்பர்களே.